வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இங்க நேர்காணலில் பேராசிரியர் சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
aadhav arjuna அவர்கள் தமிழக அரசியல் களத்துல குறிப்பாக இந்தியா கூட்டணியில் கூட்டணியில் இருந்து விசிக வெளியே போகணும், ஒரு தலித் முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வரணும், திமுக கூட்டணியில விசிக போன்ற கட்சிகளை அவங்க ஒழுங்கா மதிப்பதில்லை அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை விசிக நோக்கி முன் வச்சிருந்தாரு, திமுக கூட்டணி நோக்கி முன் வச்சிருந்தாரு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை, ஒரு நெருக்கடியை கடந்த பத்தாண்டுகள்ல கூட ஒரு நெருக்கடியை அவர் அப்படி சந்திச்சிருக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட நெருக்கடியை தொடர்ச்சியாக aadhav arjuna விசிகவினுடைய துணை பொதுச்செயலாளராக அவர் இருந்தாரு. இருந்து இந்த அழுத்தங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தார். இப்போது அவர் vijay ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அந்த கட்சியில இணைய இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. அவரும் பனையூர் போயிட்டாரு. நம்ம பேசிட்டு இருக்கிற சூழல்ல அந்த அறிவிப்பு வந்து வெளியாக இருக்கு. அவர் மட்டும் இல்ல, அவர் கூட பாஜக இருந்து அதிமுகவுக்கு போன சிடிஆர் நிர்மல்குமார் அவரும் அங்க ஜாயின் பண்றாருன்ற தகவல் வந்திருக்கு. அவரும் பனையூர் போயிட்டாரு. அடுத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவங்க போறாங்கன்ற தகவல் மட்டும் இருக்கு. இன்னும் அக்கா போறதெல்லாம் உறுதி செய்யல. முதல்ல aadhav arjunaல இருந்து வரலாம். நம்ம நம்ம aadhav arjuna இஷ்யூ அப்ப கூட பேசியிருக்கிறோம், நடந்த அந்த பிரச்சனை எல்லாத்தையும். எப்படி பாக்குறீங்க aadhav arjunaவோட இந்த மூ? விகடன் மேடையில அவர் பேசினாரு, ஆஹ் திருமா வர திருமாவுக்கு வர்றதுக்கு விருப்பம், ஆனா அரசியல் சூழலால அவர் வர முடியலன்ற வருத்தத்தை விஜயும் அவரும் சேர்ந்து ஷேர் பண்ணாங்க. இப்போ அந்த கட்சியிலேயே இணைய இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது நல்லதுதான்ற. ஏன்னா அண்ணன் திருமா அவர்களை போல நிதானமாக மிகச் சரியாக கணக்கா காய் நகர்த்துறது அப்படின்றது aadhav arjuna போன்ற பணக்கார இளைஞர்களுக்கு வராது. aadhav arjunaவை பொறுத்தவரையில் பணம் சம்பாரிச்சாச்சு, தனக்கு ஒரு அடையாள அரசியல் தேவைப்படுது. அதற்கான ஒரு இடத்தை தான் அவர் தேடிட்டு இருந்தார். அவர் ஒண்ணும் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, எளி எளிய மக்களினுடைய விடுதலைக்காக, விளிம்பு நிலை மக்களினுடைய விடுதலைக்காக, நான் வந்து தலித்துகளுடைய விடுதலைக்காக நான் களத்துல நிப்பேன் அப்படின்றதெல்லாம் அவர் கிடையாது. அப்படி அவர் எப்பவுமே களத்துல நின்றதும் கிடையாது. அப்ப அவருடைய வேலை அரசியல் அதிகாரத்தை அடைவது. எங்க போனா நமக்கு எளிமையா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தேடினாரு. இன்னொன்னு அண்ணன் திருமா அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் அப்படின்றது ஒரு பொது சமூகத்தினுடைய இயக்கமா மாறி இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா கடந்த இருபது ஆண்டுகளா இது ஒரு தலித் மூவ்மெண்ட் என்றே பார்க்கப்பட்டது. இன்றைக்கு பொது சமூகம் அதனோடு இணைந்து செயலாற்றுவதை நம்ம பார்க்க முடியுது. இஸ்லாமியர்கள், பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர்கள், பிராமணர்கள், எப்படி எல்லா சமூகத்தை சேர்ந்த விளிம்பு நிலை மக்களும் சாமானியர்களும் கற்றறிந்தவர்களும் பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களும் இதுக்குள்ள வந்து சேர்றாங்க. அப்ப என்ன அப்படின்னா ஒரு பொதுமக்களுக்கான ஒரு வளர்ந்த ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் இருப்பது இவருக்கு ஒரு நல்ல இடமா பட்டுச்சு. அதனால உள்ள போனாரு. உள்ள போயிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினாரு. நீங்க அடிப்படையில ஒரு விஷயத்த புரியணும். நீங்க மார்டின் என்கிற லாட்டரி சீட்டை விற்கக்கூடிய ஒரு நிறுவனம் கோடிக்கணக்குல சம்பாதிச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் எல்லா கட்சிகளிலும் இருக்கிறாங்க, ஐஜேகே வரைக்கும் இருக்கிறாங்க.
பிஜேபியில இருக்கிறாங்க, ஐஜேகேல இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, இவர் இங்க விடுதலை சிறுத்தைகள் இருந்தாங்க. சோ இவங்களுக்கு தன்னுடைய சொத்தையும் தன்னுடைய பணத்தையும் தங்களுடைய வியாபாரத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியமும் இதுக்குள்ள இருக்கு. அப்ப தனக்கான அடையாளம், தன் பணத்தை பாதுகாக்கிற ஒரு பாதுகாப்பு, பிளஸ் தன்னுடைய தொழில்களை பாதுகாத்துக் கொள்கிற ஒரு தேவை aadhav arjuna குடும்பத்துக்கு இருக்கு. அதனாலதான் அவர் இங்க வந்து கோல வச்சிடலான்னு பார்த்தாரு. ஆனா இங்க அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடுமையான உழைப்பின் மூலமாக ஒரு இயக்கத்தை கட்டமைச்சிருக்கிறாங்க. இவர் நினைச்ச உடனே ஒரே நாள்ல ராத்திரி ஒரு ராத்திரியா ரப்பரை வச்சு அழிச்சிட்டு எல்லாம் இங்க வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியாது. கடுமையான உழைப்பையும் களத்தையும் கட்டாம ஒரு இயக்கத்தை வந்து பட்டுன்னு கொண்டு போய் மேல வைக்க முடியாது. இது கடந்த இருபது முப்பது ஆண்டுகளா அந்த இயக்கம் படிப்படியா வளர்ந்து வந்திருக்கு. aadhav arjuna கற்பனையில உளறிட்டு இருந்தாரு, அல்லது அவருக்கு இது அஜெண்டாவாக கொடுக்கப்பட்டிருந்தது. aadhav arjunaவுடைய பேச்சு முழுக்க முழுக்கவே திமுக கூட்டணியை உடைப்பது, விசிக போன்ற வலுவான கட்சிகளை வெளியே கொண்டு வருவது, இதுதான் அவருடைய அஜெண்டாவாகவே ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவாரு. அது பின்னாடி அவங்களுடைய கையும் இருக்கு. ஏன்னா பிசினஸ் மேனு கோடிக்கணக்கான ரூபாயை வந்து பாஜகவுக்கு அள்ளி கொடுத்தவரு இவருடைய மாமனார். எனவே அந்த தொடர்புலதான் இவர் உள்ள வந்து திமுக கூட்டணியை உடைக்கணுன்றதுக்காக களமாட்டினாரு. ஆனா அடிச்சு பத்தி விட்டாங்க. சரியான நேரத்துல தெளிவான முடிவெடுத்தாங்க. இப்ப அங்க போறாரு. இப்ப aadhav arjunaவை பொறுத்தவரையில எந்த கட்சியில இருந்தாலும் ஒரு சிக்கல் இருக்கு. கருத்து சொல்றேன் பேர் வழி அப்படின்னு அந்த கட்சிக்கும் அந்த கட்சியினுடைய சட்டத்திட்டங்களுக்கும் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் எதிராக பேசக்கூடியவரா இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அவர் இருந்துட்டு பண்ண அவ்வளவு அட்ராசிட்டியும் நம்ம பார்த்ததுனால சொல்றோம். அதனால இவர் எங்க போனாலுமே அந்த கட்சிக்கு பெரிய தலைவலியா தான் இருப்பாரு aadhav arjuna. ஒண்ணு. ரெண்டாவது, தலித்துகளை தலைவராக்குவேன், தலித்துகளை முதலமைச்சராக்குவேன், தலித் முதலமைச்சர் வர வேண்டும் அப்படின்னு உருட்டோ உருட்டுன்னு உருட்டுனவரு புசுக்குன்னு போய் vijay கூட சேர்றாரு, vijay கூட ஐக்கியமாகறாரு. அப்படின்னா இவருக்கு அரசியல் கோட்பாடு கொள்கை அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. எனக்கு ஒரு பதவி, எனக்கு ஒரு அடையாளம், அந்த அடிப்படையில இவர் இப்போ விஜயோட சேர்ந்திருக்காரு. கூடையும் நிர்மல்குமாரையும் கூட்டிட்டு போயிருக்காரு. அவர் பாவம் பாஜக இருந்த ஒரு பாவம்.
அவர் ஒரு அஜெண்டாவோட செயல்பட்டு இருக்காரு. விசிகாவை திமுக கூட்டணி கொண்டு போகணுன்ற அஜெண்டா அவருக்கு இருந்திருக்கு. அதுல ஃபெயிலியர் ஆகி இப்ப தனியா போய் vijay கட்சியில போய் சேர்ந்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா அதுதாங்க அஜெண்டா. பிஜேபி இவர் கொடுக்கப்பட்டிருந்த அஜெண்டா என்ன அப்படின்னா, திடீர்னு ஒருத்தர் வந்து எங்க போகணும், திமுகல இருந்தாரு, திமுகல இவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல, இவருக்கான பெரிய வளர்ச்சி இல்ல, அதனால அங்க இருந்து இங்க வர்றாரு. இங்க வந்துட்டு அவ்வளவு பேசுறாரு, தலித்துகளை பேசுறாரு, தலித்துகள் தலைவர்ன்றாரு. அண்ணன் திருமாவை விட தலித் அரசியல்ல, விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியல்ல அனுபவம் இருக்கா ஆதவ் அர்ஜுனாக்கு? நான் கேக்குறேன். ரொம்ப தெளிவா பேசுறவருங்க அண்ணன். எவ்வளவு முக்கியமான சூழ்நிலை கூட உணர்ச்சி வசப்படாம தெளிவா பேசுறவர் அண்ணன் திருமாவர்கள். அந்த அரசியல்ல அவருக்கு இருக்கிற அனுபவம், அவருக்கு இருக்கிற தெளிவு, சித்தாந்த புரிதல், கள நிலவரம், எதிரி, இதெல்லாம் வச்சுதான் ஒரு மூவ் அவர் முயற்சிப்பாரு. ஆனா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இதுதான் மூவ், இதுதான் சரி, இதுதான் சயின்டிபிக் மெத்தட் அப்படின்னு உளறிட்டு இருந்த aadhav arjuna போன்றவர்கள் திட்டமிட்ட அஜெண்டாவின் அடிப்படையில் தான் அவங்க இங்க விசிகாவிலே சேர்ந்தாங்க. இந்த குற்றச்சாட்டை நான் தொடர்ந்து வச்சிட்டு இருக்கேன், இப்பயும் நான் வைக்கிறேன். ஏன்னா விசிகா தெளிவா இருக்கு, விசிகாவுடைய அஜெண்டா தெளிவா இருக்கு. விசிகா களத்தை கட்டுற இடத்துல கட்டுறாங்க, எழுத்து கேட்கிற இடத்துல கேட்கறாங்க. கம்யூனிஸ்டுகள் எப்படி ஒரே கூட்டணியாக இருந்தாலும் பேச வேண்டிய இடத்துல பேசுவாங்க, போராட்டம் பண்ண வேண்டிய இடத்துல போராட்டம் பண்ணுவாங்க, தட்டி கேட்க வேண்டிய இடத்துல தட்டி கேட்பாங்க, சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல சுட்டி காட்டுவாங்க. இது கம்யூனிஸ்டுகள் தொடர்ந்து பண்றது எந்த கூட்டணியில இருந்தாலும். அண்ணன் திருமா அவர்களும் அதே பாணியில் தான் அவருடைய அரசியல் போகுது. அவர் இடதுசாரி அமைப்பு என்று டிக்ளேர் பண்ணியிருக்காரு தங்களை தங்களுடைய விடுதலை சிறுத்தைகளை இது ஒரு இடதுசாரி அமைப்பு என்று வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணியிருக்காரு அண்ணன். அப்ப ரொம்ப தெளிவா இருக்காரு. ஒரு முற்போக்கு பாதையில ரொம்ப தெளிவா தனக்கான அரசியல் பாதைய திட்டமிட்டு இன்ச் பை இன்ச்சா கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரே நாள்ல வளர்ந்து டப்புன்னு மேல போய் பறந்தெல்லாம் போக முடியாதுன்னு அரசியல் அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் ஒத்தொத்த ரூபாயா சேர்த்து ஒத்தொத்தாளா சேர்த்து கட்சியை கட்டினவர். சோ ஆதவ் அர்ஜுனாவுக்கு இந்த எந்த அடிப்படை அறிவும் புரிதலும் இல்லை. அதனால அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தெளிவா திட்டமிட்டு காசு அள்ளி எறிஞ்சா பத்து பேர் கூட சேர்ந்துப்பாங்க. பணக்காரவங்களுக்கு பத்து பேர் சேர்க்கறது ஒண்ணும் பெரிய கஷ்டமே இல்லை. அப்படி ஒரு பத்து பேரை வச்சு தன்னைத்தானே புகழ்ந்துகிட்டு, தன்னைத்தானே பிரபகண்டா பண்ணிக்கிட்டு, தன் அடையாளத்தை வைத்து பாஜகவில் அஜெண்டாவான திமுக கூட்டணியை உடைப்பது. இது aadhav arjuna மாத்திரம் பேசல, vijay பேசுறாரு, பிஜேபி பேசுது, பிஜேபியில இருக்கிற எல்லா தலைவர்களும் பேசுறாங்க. இன்னும் சொல்ல போனா அதிமுக பேசுது. அப்ப திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற கூட்டணி. போராட்டம் நடத்தினாலும் ஒரு தேர்தல் வரும்போது ஒரு முக்கியமான தமிழ்நாட்டினுடைய ஆஹ் உரிமை சார்ந்த அஜெண்டா வருகிற போது மொத்தமா ஒண்ணு சேர்ந்துப்பாங்க. இதெல்லாம் உடைக்கணும். இப்ப தமிழ்நாட்டுல திமுகவினுடைய ஒரு வலுவான கூட்டணி, இந்தியா கூட்டணி இங்க இருக்குன்றதா இவங்க கண்ணுக்கு உடை உரைக்குது. அதனாலதான் இதை உடைக்கிறதுக்கான வேலையை aadhav arjunaட்ட கொடுத்தாங்க. அவர் அதுல ஃபெயில் ஆயிட்டாரு. ஏன் ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா, தலைவர்கள் அறிவோடு இருக்கிறார்கள், அண்ணன் திருமா போன்ற புரிதலோடு இருக்கிறார்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் தெளிவோடு இருக்கிறார்கள். எனவே விடுதலை சிறுத்தை எல்லாம் அவ்வளவு ஈஸியா உடைச்சு தூக்கி வெளியே போய் அப்படியே பெரிய அதெல்லாம் இல்ல. ஏன்னா அடிபட்டு மிதிப்பட்டு வந்தவங்களுக்கு அந்த அரசியல் தெரியும். அதுல அவங்க தெளிவா இருந்ததுனால aadhav arjuna தூக்கி வேற போட்டாங்க. இப்ப அவரு வேற வழி இல்லை, எங்க போறது? அவர் எங்க போவாரு? காங்கிரஸ் போவாரா?
பிஜேபி போவாரா? அவர் தான் தன்னை முற்போக்காளர் அவரை காட்டி வச்சிருக்காரு. பேனா இல்லாம கை பேசாது, பேனாவை ஆட்டிக்கிட்டே தானே பேசுவாரு. நோட்டு இருக்கு, பெண் இருக்கு, பேடு இருக்குன்னா அது ஒரு எழுதுறாருன்னு அர்த்தம். எதுவுமே இல்லாம பேனாவை ஆட்டுறவர் அப்படின்னா ஒரு அடையாளமான முற்போக்கு அரசியலை தன் மீது கட்டமைச்சுக்கிட்டு ஒரு அயோக்கியத்தனமான ஆர் எஸ் எஸ் அரசியலை கையில எடுத்தவர். அப்ப தெளிவா இருக்குங்க, இதுல தெளிவா இருக்கு. aadhav arjuna இந்த பிளான்ல ஃபெயில் ஆயிட்டாரு. இப்ப வேற வழி இல்லாம போக்கடை இல்லாம புதிய கட்சிக்கு போய் தனக்கான ஒரு அடையாளத்தை தேடிக்கலாம், தனக்கான ஒரு இடம் கிடைக்குமா அப்படின்னு போறாரு. பாவம், இது விஜய்க்கு தலைவலியா இருக்கும்னு எனக்கு ஒப்பீனியன்.
திருமா திமுக கூட்டணியில தொடர்ந்துட்டு இருக்கும் பொழுது aadhav arjuna கொடுத்த அழுத்த அழுத்தம் இந்த சமயத்துல வந்து ஒரு குரல் வந்து வந்தது. என்ன அப்படின்னா, திருமா வந்து ஈல்ட் ஆகுறாரு, திமுகவுடைய ப்ரெஷருக்கு ஈல்ட் ஆகுறாரு, aadhav arjuna என்ன தப்பா பேசுறாரு, aadhav arjuna என்ன தவறா கேட்டாருன்னா அது நடுநிலையாளர்கள் அல்லது பத்திரிகையாளர்கள் அல்லது தலித்துகளை வந்து காவு கொடுக்குறாருன்ற அளவுல அவர் மீது விமர்சனமா வைக்கப்பட்டது. ஆனா இப்போ aadhav arjuna தமிழக வெற்றி கழகத்துல சேரும் இந்த சமயத்துல இது தொடர்பான எந்த பேச்சும் இல்லை. இப்ப எப்படி பேசப்படுதுன்னா, vijay எவ்வளவு ஸ்மார்ட்டா ரெண்டு பேரை தூக்கிட்டாரு பாருங்க, aadhav arjuna வை கொண்டு வந்துட்டாரு, இன்னொரு பக்கம் சிடிஆர் நிர்மல்குமாரை கொண்டு வந்துட்டாங்கன்னு அதை அப்படியே இப்படி மாத்தி பேசுறதை பார்க்க முடியுது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
முதல்ல aadhav arjuna வோ ஆஹ் நிர்மல்குமாரோ மிகப்பெரிய அறிவு சார்ந்தவர்கள் இல்லை. அவர்களுக்கு அரசியல் தெளிவும் இல்லை. அவர்களால் ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ் சமூகத்துல உருவாக்கவும் முடியாது. ஏன்னா அந்த பின்புலமும் அவங்களுக்கு இல்ல. பின்புலம் மீன்ஸ் பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கலா பேக்ரவுண்டு. இப்ப எனக்கு வந்து காசு கிடையாது பின்புலம், எனக்கு ஐடியாலஜி தான் பின்புலம். நீ என்ன அடிச்சாலும் நான் நின்னு திரும்ப அடிக்கிறேன்ல, அதான் என் ஐடியாலஜி. அந்த இடதுசாரி ஐடியாலஜி, அந்த கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி, மார்க்சிய ஐடியாலஜி என் பின்புலம். அப்படி இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பின்புலம்? முந்தாநாத்து பிஜேபியில இருந்தாரு நிர்மல்குமார், அதுக்கப்புறம் அவர் வந்து அதிமுகக்கு போறாரு, இப்போ vijay கட்சிக்கு போறாரு. அவருக்கு என்ன பெரிய ஐடியாலஜி இருக்க போது?
இல்ல, சிடிஆர் நிர்மல்குமார் ரெண்டுலயுமே ஐடி விங்க பாத்துக்கிட்டாரு, பிஜேபிலையும் ஐடி விங்க பாத்துக்கிட்டாரு, அதிமுகலையும் ஐடி விங்க பாத்துட்டாரு.
அதே மாதிரி இவரு
அப்ப அதுல ஒரு அனுபவம் இருக்காதா அவருக்கு? ஒரு
சரி, இங்கேயும் போய் பார்க்கட்டும். ஐடி விங்ல என்ன அனுபவம் உங்களுக்கு இருக்கு? எனக்கு புரியவே இல்லை. யாரையாவது நாலு பேரை திட்டுறது அல்லது ஏதாவது ஒரு தலைவர்கள் போட்டாங்கன்னா எதிர் விமர்சனத்தை வைப்பது, இதுதான் ஐடி விங்ல பண்ண வேண்டியது. இல்ல பத்து பேரை வார் ரூம் மாதிரி செட்டப் பண்ணிக்கிட்டு வசவு நீ இந்த பக்கம் வைடா, நான் பாட்டுக்கு இந்த நல்ல மாதிரி இந்த பக்கம் பேசுறேன்றதா IT wing. I T wing ஒரு பெரிய மேட்டரே கிடையாதுங்க. அது இல்ல அறிவுச்சூழல். ஐடி விங்க அறிவுச்சூழல் கிடையாது, அது ப்ரொபகண்டா சூழல். ஒரு விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு ஒரு உதவுற ஒரு சின்ன டீம், அவ்வளவுதான். அதுல பே அதுல வேலை பார்த்தவங்க பெரிய அறிவு சார்ந்த நட நடவடிக்கையில இருந்தாங்கன்னு பேச்சு கூட சொல்ல முடியாது. அது ஒரு மேட்டரே இல்ல. அண்ணா அண்ணாமலையை எடுத்துக்கிட்டோம்னா அவர் வார் ரூமை வச்சுட்டு நீங்க ஒரு அறிவு சார்ந்த இயக்கம் வார் ரூம்ல இருந்தாரு அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்ல. அது போலதான் ஐடி விங்கும் அப்படின்றது. ஐடி விங் இப்ப இளைஞர்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் தங்களை குறித்த அடையாளத்தை காட்டுவது அப்படித்தான். நீங்க இவரை பத்தி எடுத்தா கூட இவர் திமுக இருக்காரு, விசிகா போறாரு. இப்ப நான் அப்போ இவங்களுக்கெல்லாம் தெளிவான சாலிடான அரசியல் புரிதல், அதை குறித்த ஒரு சித்தாந்த தெளிவு அப்படி இருந்தா போராடுவாங்க. நீங்க எனக்கு கட்சிக்குள்ள இருக்கிற நபர்களோடு எனக்கு பிரச்சனை இருக்கலாம், முரண்பாடு இருக்கலாம், நான் சண்டை போடுவேன், கேள்வி கேட்பேன். ஆனா சித்தாந்தத்தோடு எனக்கு முரண்பாடு இல்லை, மார்க்சியத்தோடு எனக்கு எந்த முரண்பாடும் இல்லை. புரியுதுங்களா? அதுதான் அரசியல் தெளிவு. ஆனா இந்த கும்பலுக்கு அப்படி இல்லை. காசு கொடுத்தா எங்க வேணாலும் போறது, அல்லது பதவிக்காக எங்க வேணாலும் போறது, அல்லது தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்காக எங்க வேணாலும் போறது, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக எங்க வேணாலும் போறது. நீங்க ஒரு பல நூறு கோடி ரூபாய் தூக்கிட்டு வந்து சுந்தரவழி விலை பேச முடியுமா? சீமான விலை பேச முடியும், ஏன்னா அந்த ஆளுக்கு ஐடியாலஜி இல்ல. சுந்தரவழி விலை பேச முடியுமா? என்கிட்ட காசு இல்ல, பணம் இல்ல, சோத்துக்கு வழி இல்ல, நான் இப்படிதான் அந்த திமிரோட தான் இருப்பேன், ஏன்னா நான் மார்க்சிஸ்ட். நீ எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் என்ன நீ விலை வாங்க முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு, அந்த ஐடியாலஜி பிரகாரம் நான் நடக்கிறேன், அதை கத்துக்கிறேன், தெளிவு பண்ணிக்கிறேன், மீண்டும் மீண்டும் சாகுற வரையும் நாங்க கத்துக்கிட்டு போவோம் மேல. ஆனா இந்த கும்பலுக்கு அப்படி எதுவுமே இல்லையே. அப்போ இவங்களை பொறுத்தவரையும் இந்த அமைப்புகளை சார்ந்து எந்த விதமான ஐடியாலஜியோ அறிவோ இல்லாத ஒரு கூட்டம் தான். இன்னொன்னு சொல்ல போனா அண்ணன் திருமா அவர்களை வந்து கேள்வி கேட்ட ஒரு கூட்டணி கம்முன்னு இருக்குன்னா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அஜெண்டா இதை பெருசாக்கணும், அண்ணனை கேள்வி கேட்பது மூலமாக ஒரு திமுகக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும், கூட்டணிக்குள்ள ஒரு ஒவ்வாமையை உண்டாக்கணும், அதன் மூலமாக உடைப்பை ஏற்படுத்த முடியுமா என்ற ஒரு டீமா உட்கார்ந்து வேலை பார்த்தாங்க. நீங்க aadhav arjuna காசை தூக்கி எறிஞ்சாருன்னா ஆயிரக்கணக்கான பேரை உட்கார வச்சு ஐடி வார் ரூம் செட் பண்ணி வேலை பார்க்க முடியாதா என்ன? இந்த கேள்வியெல்லாம் அவங்க ஃப்ரெண்டை வச்சு எழுத முடியாதா என்ன? ஆனா யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு. என்ன யதார்த்தம்? தமிழ்நாடு நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு தூக்கி இருக்கோம். ஏன்? ஏன்னா சித்தாந்த ரீதியில நம்ம களத்துல வேலை பார்த்திருக்கோம், மக்களை தெளிவுபடுத்திருக்கோம், யார் நம்ம எதிரி என்ற அடையாளத்தை ஒரு நூறாண்டு காலமாக நம்ம மக்களுக்கு டீச் பண்ணியிருக்கோம், கத்து கொடுத்திருக்காங்க தலைவர்கள். இன்னைக்கு நம்ம அதை கைப்பற்றி நடக்கிறோம். சோ இந்த அரசியல் தெளிவை அந்த கும்பலுக்கு புரிய வைக்க முடியாது, புரியவும் புரியாது. இத புரியாதனாலதான் அண்ணன் மேல ஒரு அழுத்தத்தை போட்டாங்க. அண்ணன் தெளிவா இருக்காரு. திமுக கூட்டணியுடைய முதல் எதிரி பாஜக, சனாதனம், பாஜகவினுடைய அதிகார அரசியல், சிறுபான்மை மக்கள் மீது அவர்கள் அடித்து நொறுக்குகிற அயோக்கியத்தனமான வன்முறை, இதுக்கெல்லாம் எதிரா என்ன இருக்குன்னா மானுடர்களை ஒருங்கிணைக்கிற விடுதலைக்கான ஒரு ஐடியாலஜி, அதை நாங்க கையில் வச்சிருக்கோம். இந்த கூட்டணிக்குள்ள ஒற்றை அஜெண்டா அதுதான் சமூக நீதி அஜெண்டா. அதுல நாங்க தெளிவா இருக்கோம். நீங்க இதை உடைக்கணும் அப்படின்னா, இப்ப நாங்க வெளியே போய் நின்னோமே மக்கள் நல கூட்டணின்னு, இந்த மக்கள்லாம் ஒழுங்கா திரண்டு ஆஹா ஒரு இடதுசாரி கூட்டணி, இப்படி ஒரு கூட்டணி தாங்க எதிர்பார்த்தோம். அஞ்சு ரூபா யாரும் கை லஞ்சம் வாங்காத, எதிரிகளை வந்து சம சமரசம் பண்ணிக்காம களத்துல நின்று எதுக்குறாங்களே, இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு திரண்டு வந்து ஓட்டு போட்டாங்களா? இல்ல இல்ல.
அப்ப என்ன பிரச்சனை இருக்குங்க? நாம இன்னும் களமாட வேண்டிய இடம் இருக்கு, நாம இன்னும் இயக்கத்தை வலிமை வலிமைப்படுத்த வேண்டிய இடம் இருக்கு, நாம இன்னும் இளைஞர்கள்ட்டையும் மற்றவர்கள்ட்டையும் போக வேண்டிய தேவை இருக்கு, நம்ம கட்சியை இன்னும் கட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படி நம்ம வலுவாக இருக்கிற போது நம்ம கூடுதலாக டிமாண்ட் வைக்கணும், கூடுதலாக ஃபைட் பண்ணலாம், கூடுதலாக நம்முடைய அரசியலை முன்னெடுக்கலாம். அதுக்கான வேலைகளை இப்ப நாங்க இருக்கோம். அதனால இது மாதிரியான அரைவேக்காடுகள் அடிச்சு விட்டு போறதுல மொத்தமா ஒண்ணுமே இல்லாம காலியாகி இதை துவம்சம் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இந்த கூட்டணியை உடைச்சு காலி பண்ணிடலாம். இது யாருக்கு லாபம்? பாஜகவுக்கு லாபம். யாருக்கு லாபம்? நாம் தமிழர் போன்ற அரைவேக்காடு சில்லறைகளுக்கு லாபம். இது யாருக்கு லாபம்? அரசியலை மதவாத அரசியலாக, இனவாத அரசியலாக, மொழிவாரி அரசியலாக, சாதி அரசியலாக முன்னெடுக்கிற ஒரு குழுவுக்கு, ஒரு சின்ன சின்ன கூட்டங்களுக்கு லாபம். மக்களுக்கு ஒண்ணு இல்ல. இதை புரிந்து கொண்டுதான் அண்ணனோ இடதுசாரிகளோ இவன் பண்ற புரளிகளையும் பொய்யையும் அவதூறுகளையும் நொட்டாங்கையில தட்டி விட்டுட்டு களத்துல நாம நிக்கிறோம். அதனால பேச மாட்டான். நாங்க அமைதியா களத்துல நின்னு வேலை பார்த்து முன்னெடுத்துட்டு போறதுக்கான சூழல் ரொம்ப தெளிவா இருக்கு. திட்டமிடலும் எங்கிட்ட தெளிவா இருக்கு. அதை நோக்கி நாங்க போறோம். பாவம் இதுங்க, இதுங்களுடைய பிளான் எல்லாம் ஃபெயிலியரு. அப்படிதான் பேசுவானுங்க களத்துல.
சொல்லு. இறுதியா ஒரு கேள்வி, சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனாலாம் போனோம்னா இன்னொரு செய்தியும் பரவலா வந்துச்சு. அது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியம்மாள் அவர்கள் கிட்டத்தட்ட அண்ணனை போட்டு எல்லாரும் துவம்சம் பண்ணிட்டு இருக்கிற சூழல்ல கூட எந்த வார்த்தையும் பேசாமல் அமைதியாக அதை கடந்து சென்று கொண்டிருக்காங்க. அவங்க நிறைய கட்சியில ஜாயின் பண்ண போறாங்கன்ற தகவலாம் திமுகல கேட்டாங்க, செட் ஆகல. அதிமுகல பேசினாங்க, அதுவும் செட் ஆகல. இப்போ vijay கட்சியில இணைய போறாங்கன்ற செய்திலாம் வருது. ஒண்ணு ரொம்ப ஷுவரா சொல்ல முடியும் அப்படின்னா, கண்டிப்பாக அவங்க நாம் தமிழர்ல இருந்து வெளியே போறாங்கன்றது ஆல்மோஸ்ட் உறுதியாயிடுச்சு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு என்னமோ உறுதியான மாதிரி வெளியே பேசப்படுது, ஆனா போக மாட்டாங்கன்னு தான் உள்ளுக்குள்ள சொல்லுது. ஏன்னா உள்ளுக்குள்ள சொல்லுதுன்னா ஒரு என் மனசாட்சி சொல்றதெல்லாம் கேட்டு நான் பதில் சொல்லுவேன் அப்படி இல்ல, அந்த உள்ளுக்குள்ள இல்ல, இதுவரை நடந்த வரலாறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த உள்ளுக்குள்ள இருந்து பேசுறேன். இந்த அண்ணன் பிசுறு மசுறுனாரா, இந்த அம்மா எதுவுமே பேசலையா, அது குறித்து எதுவுமே வெளியே பேசலையா, சும்மா ரெண்டு மூணு பேட்டி கொடுத்து அண்ணன் கோவத்துல ஏதோ பேசினார் அப்படி முடிச்சு விட்டு போயிட்டாங்களா? ரெண்டாவது அந்த அம்மாவை வேகம் போன் போட்டு போன் வழியா, என்ன நீ ஆளுக்காளு போன் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, ஒரு பத்து நாற்பது பேரை சேர்த்துக்கிட்டு போன் கொடுத்துட்டு ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய கையில கொடுத்துட்டு நீ ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டுறியா, இதான் கட்சியை வளர்க்குற லட்சணமா அப்படின்னு அண்ணன் பேசின ஆடியோ வெளியே வந்துச்சா? அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணாங்க? அமைதியா இருந்தாங்க. மூணாவதா இப்ப சமீபத்துல ஒரு இன்டர்வியூல அவர் பேசியிருக்காரு, காளியம்மாளுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க நிருபர். உடனே இவர் சொல்றாரு, என்ன வளர்ச்சி பிடிக்கலையா? அது நம்ம அண்ணன் அப்படிதான் ஆரம்பிப்பாரு, என்ன வளர்ச்சி பிடிக்கலையா அப்படின்றீங்க, அவங்க என்ன பெரிய கட்சியை வளர்த்தாங்க, கட்சியை வளர்க்கணுங்க, தனியா நாலு அல்ல கையில சேர்த்துக்கிட்டே ஏய் இப்படியே தான் சொன்னாரு. நான் அதை அப்படியே சொல்றேன், உடம்பு அப்படி வச்சுட்டே அப்படின்னு கிளம்புறது இல்லைங்க கட்சியை வளர்க்கறது, ஆஹ் கட்சியை வளர்க்கறதுன்றது வேறங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா அவங்க அமைதியா இருக்கிறாங்க. இப்ப எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, சாட்டை துரைமுருகனும் பல முறை கட்சியை விட்டு அடுத்து விரட்டப்பட்டார், கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். ஆனா உள்ளேயே தான் இருக்காரு. அதே போலதான் கூட இருக்கிற இந்த இடும்பவனம் கார்த்திக், ஒரு பெண்ணுடைய வழக்குல மாட்டினவரு, கூட இருக்கிற இயக்கத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சுட்டு அவங்க பாலியலா நம்பிக்கை கொடுத்து பாலியல் சுரண்டல் செய்து இன்னைக்கு அவரை விட்டுட்டு டேக் it easy B ஹாப்பின்னு அண்ணனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அந்த பையன். அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பையனும் வெளியே போக மாட்டாரு. ஏன்னா இங்க எல்லாம் கிடைக்குது, காசும் கிடைக்குது, மத்த இதுவும் கிடைக்குது, நம்ம எங்க அண்ணன் கூட இருந்தா சேஃபாவும் இருக்கலாம். இப்ப இந்த மூணு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இங்க மூவாயிரம் பேர் வெளியே போனான்ல, அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு ஒருத்தர் வெளியே போயிருக்காரு ஒருங்கிணைப்பாளர்ல, ரொம்ப முக்கியமா அவரு ரொம்ப கன்சர்னா இருந்தாரு இந்த கட்சி மேல, அவர் வெளியே போறாரு. மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் இந்த ஒரு வாரத்துக்குள்ள மட்டும் போயிருக்கிறாங்க வெளியே. அப்போ அவங்க வெளியே வந்து கொடுக்குற பேட்டி, இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு அரசியல் உங்களுக்கு புரியுதா? எவன் இழந்தானோ, எவன் அரசியல்ல மாற்றம் வேண்டும் நினைச்சு வந்தானோ, யாரு தன்னுடைய கையில இருக்கிற காசை இழந்து, தன் வாழ்க்கையை இழந்து, இளமையை இழந்து, ஆனா என்னுடைய இலக்கை அடைய முடியாது, இனி இவனோட இருக்கிறது வேஸ்ட்ன்னு சொன்னவங்களாம் வெளியே போயிட்டான். இங்க உட்கார்ந்துட்டு உலக நாடுகள்ல இருக்கிற ஈழத்தமிழர்களின் ரத்தத்தை உறிஞ்சுகிற அட்டை பூச்சிகள் மட்டும்தான் இந்த கட்சியில இருக்கு. இப்போ உங்களுக்கு ஆன்சர் புரிஞ்சிருக்கும். இவங்க மூணு பேரும் அவ்வளவு சீக்கிரமா வெளியே போக மாட்டாங்க. ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்திருந்த தங்கை காளியம்மாள், நம்ம அன்னை பாஷையில பேசுவோம், தங்கை காளியம்மாள் ஆஹ் இன்னைக்கு காரும் பங்களாவும் வீடும் வசதியாயிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு செழிப்பான ஒரு சூழலை விட்டு ஒருத்தர் அவ்வளவு ஈஸியா வெளியே வர மாட்டாங்க. அவ்வளவு ஈஸியா வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி இடும்பவனம் கார்த்திக்க சாட்டை துரைமுருகன் போல இவர்களும் அங்க இருந்தாதான் இவங்களுக்கான வருமானம், ஒரு மிகப்பெரிய நிதி, ஒரு வாய்ப்பு அப்படின்னு ஒரு சூழல் இருக்கும்போது அவ்வளவு சீக்கிரமா வெளியே வர மாட்டாங்க தான் எனக்கு நினப்பு இருக்கு. ஒண்ணு, அப்படி வெளியே வந்துட்டாங்கன்னா இனிமேல் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழலுக்கு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். அதுவும் அவ்வளவு சீக்கிரமா முடிவெடுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு காளியம்மாள் ஆஹ் ஒரு செய்தி செய்தியாளர்களை சந்திக்கல, அவங்க செய்தியாளர்கிட்ட சொன்னதா ஒரு நிருபர் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில அவங்க சொல்லிருக்காங்க, இல்ல நான் அதை கொடுத்து முடிவெடுக்கலன்னு இருக்காங்க இன்னைக்கு. அப்போ கூட்டி கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, காசை இழந்தவன், கட்சியினுடைய அரசியலை எதிர்பார்த்தவன், இங்க இருக்கிற சர்வாதிகாரத்தை எதிர்கொள்ள முடியாம, அயோக்கியத்தனத்தை எதிர்கொள்ள முடியாம, நான் என்னுடைய அரசியலை இங்க வச்சுக்க முடியாதுன்னு தன்னுடைய இளமை இழந்து வெளியே போயிட்டான். காசை திரட்டுறவன், அந்த காசை வச்சு தன்னை வழமைப்படுத்தி கொள்ளுறவன் உள்ளுக்குள்ள இருக்கிறான். சோ இத வச்சு நீங்க பகுத்து பாத்தீங்கன்னா காளியம்மாள் வெளியே போறதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் இல்லை.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.